நித்திய கல்யாண பெருமாள் கோயில் பதினாறு கால் மண்டபம். இங்கே சிற்ப வேலைப்பாடுகள்லாம் ஒவ்வொரு தூண்லையுமே இருக்கும். சுமார் ஒரு பதினாலு அடி உயரம் இருக்கும். பாருங்க, எல்லாமே சிற்ப வேலைப்பாடுகள் தான். இது யார் காலத்தில் கட்டுனது தெரியல, பல்லவர் காலம்னு நினைக்கிறேன். இதோ ஹனுமான், இதோ விஷ்ணு, ஏதோ ஒரு கன்னி, இதில் ஒரு இது இருக்குது. இந்த கையில் ஒரு ஆயுதம் வச்சுருக்காரு, ஆயுதம். இது நரசிம்ம அவதாரம் குத்துறாப்புல இருக்குது. எங்கள் இதால் கத்தியால் குத்துறாப்புல, வாயில் குத்துறாப்புல. இது ஹனுமான், இது வந்து ராமன், இதுவும் அதே தான். இது பன்றி அவதாரம், பெருமாள் கோயில் இது. எல்லாம் பிடைப்பு சிற்பங்கள், புடைப்பு. இது ஒரு கன்னி. இதுவும் வந்து வில்ல வச்சு பண்ணுறாப்புல இருக்குது. நித்திய கல்யாண பெருமாள் கோயில். ஆஹா, இதான் ரொம்ப அற்புதம். இது பள்ளி கொண்ட பெருமாள் போல இருக்கு. மூணு மூணு ஆறு ஏழு ஏழு தலை பாம்பு இருக்குது பெருமாள். நல்லா இருக்குது சிற்பங்கள். அது உள்ளே இருக்குது, இதுலேயும் இருக்குது. ம் இதோ அதுலேயும் பெரிய சிற்பம் இருக்குது. இதுதான் கோயில், பெருமாள் கோயில், பதினாறு கால் மண்டபம்.
நித்திய கல்யாண பெருமாள் கோயில். இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுறவங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, தொன்னம்பிக்கை இருக்கிறது. இது ஒரு ஆயிரம் வருடம் பழமையான கோயில். இது யார் கட்டினாங்கன்னு எனக்கு தெரியல. இதான் நுழைவு வாயில். கொடி மண்டபம் இருக்கு. புல்லெல்லாம் வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. கொடிக்கம்பம் நல்லா இருக்குது. அது ஒரு சின்ன மண்டபம் இருக்குது, நாலு கால் மண்டபம். இதுக்குள்ளேயும் இருக்குது. இது பலிபீடம் கீழே இருக்கும். இதுதான் பலிபீடம். இது கொடிக்கம்பம். இதெல்லாம் பலிபீடம் தான். இது ஒரு நாலு கால் மண்டபம். எல்லாமே சிற்ப வேலைப்பாடுகள் உள்ளது தான். ஓ, அங்கேயும் சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. இதுதான் கோயில். எல்லாம் உள்ளே எங்கே இருக்காங்கன்னு தெரில, பார்க்கணும். ஆதிவராக பெருமாள் கோயில். ஆதிவராக பெருமாள் கோயில். இது ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்ட இது கோயில். ஆதிவராக பெருமாள் கோயில்.
திருமணம் வேண்டி வருபவர்கள் இங்கே வந்து இங்கே வந்த ஆதிவராக பெருமாள் கோயிலை வழிபட்டு சென்றால் ஒன்பது முறை இந்த கோயிலை சுற்றி வந்தால் திருமணம் எளிதாக விரைவில் நடக்கும் என்ற தொன்னம்பிக்கை எல்லோரிடமும் இருக்கிறது. இங்கே ஆயிரத்தி முந்நூறு வருடம் என்பதால் மிக பழமையாக கோயில். இது பலிபீடம். ஒவ்வொரு தூணிலுமே சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. ஆஞ்சநேயர், அதுதான் சிறப்பே. ஒரு கோயிலினுடைய சிறப்பே அங்கே சிற்ப வேலைப்பாடுகள் தான். எல்லா கோயிலிலுமே சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும், அருமையாக இருக்கும், பசுமையாக இருக்கிறது. இதெல்லாம் இருக்கு. இங்கே தூண்கள் எல்லாம் நன்றாக இருக்கும். இதெல்லாம் நல்லா பெரிய பெரிய கல், மிக பெருசு. இதில் எழுத்துக்கள் இருக்குது, கல்வெட்டுக்கள் இருக்குது. சில இதில் கல்வெட்டுக்கள் இருக்குது. அது குறிப்பு இருக்கும். இந்த கோயிலை பற்றிய குறிப்பு அதில் எழுதப்பட்டிருக்கும். ஒவ்வொரு தூணிலுமே சிற்பங்கள் இருக்கிறது. ஆதிவராக பெருமாள் கோயில். இது அரங்கநாத பெருமாள் சந்நிதி. உள்ளே இருப்பது அரங்கநாத பெருமாள் சந்நிதி. ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்பு பல்லவர்களால் கட்டப்பட்ட கோயில். ஓ, ஆஞ்சநேயர். பெருமாள் என்றாலே ஆஞ்சநேயர், விஷ்ணுவின் அவதாரம் என்று சொல்வார்கள். சிற்ப வேலைப்பாடுகள் தான். இந்த பல்லவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்றால் ஆந்திராவிலிருந்து வந்ததாக சொல்வார்கள்.
அவர்கள் ஆந்திராவில் இருந்து வந்ததாக சொல்வார்கள் தமிழ்நாட்டிற்கு. சேர சோழ பாண்டியர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தென்னாடு. இது அதற்கும் அப்பால் இருக்கக்கூடிய நாடுதான் இந்த ஆந்திர பிரதேசம். அங்கிருந்து வந்தவர்கள்தான் இந்த பல்லவர்கள். அவர்கள் பெருமாளை முன்னெடுத்தி தான் கோயில்களை கட்டினார்கள். சிவன் கோயிலையும் கட்டினார்கள், அம்மன் கோயிலையும் கட்டியுள்ளார்கள். உதாரணமாக காஞ்சிபுரம் பல்லவர்கள், மகாபலிபுரம், அதெல்லாம் அவர்கள் கட்டின கோயில்கள் தான். குடவரை கோயில்களும் அவர்கள் செய்துள்ளார்கள். இதெல்லாம் இந்த ஆதி வராக பெருமாள் கோயில். இங்கே பார்த்தால் சங்கும் சக்கரமும் நாமமும் இருக்கும். சங்கு கடலில் இருந்து வருவது, சக்கரம் என்பது காலச்சக்கரம். அதை யார் செய்தார்கள்? தச்சர்கள் தான் முதன் முதலில் செய்தார்கள். ஆதி காலத்தில் தச்சர்கள் தான் அவர்கள் செய்தார்கள். இதையெல்லாம் இவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் தனக்காக. அவர்கள் இந்த கடலில் இருக்கக்கூடிய சங்கையும் தச்சர்கள் எடுத்த சக்கரத்தையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஏனென்றால் இது ஏ ஏழாம் நூற்றாண்டு என்றால் அதற்கு முன்பு இருந்தது இவர்கள் இல்லை. அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அதே சமகாலத்தில் சோழர்களும் சேரர்களும் பாண்டியர்களும் அவர்கள்தான் இருந்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்வார்கள். அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இங்கே தூணில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், இதுதான் அந்த படம், வராக பெருமாள் படம். இதுதான் கார்கோடன் என்ற ஒன்பது முக பாம்பு நாகம். இது அன்னப்பறவை. இது ஏதோ இது போல் போட்டிருக்காங்க. உள்ளே வா வாகனத்தோடு இருக்குது. இது யானை வாகனம். இது அதனுடைய குடை. இதுவும் குதிரை. உள்ளே இருப்பது கருடர். உள்ளே இருப்பது நாம் பார்ப்பது கருடர். இதுதான் கருடர். கருட வாகனம் எடுத்து போவார்கள். பெருமாள் கோயிலில் இதெல்லாம் இருக்கும். ஒவ்வொரு தூணிலுமே சிற்பங்கள் இருக்கும். இதோ நாம் பார்க்கிறோமே சிற்பங்கள். ஏதோ சீனத்துறவி போல் இருக்குது பார்க்குறதுக்கு. இதோ மீசையெல்லாம் இருக்குது, சீனத்துறவி போல் இருக்குது. இதோ இதில் ஒருத்தர் இருக்கிறார், கையில் வாள் வச்சிருக்காரு. எதுக்கு கையில் வாள் உங்களுக்கு? அது நீங்களே தான் என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரியும், நீங்களே தெரிஞ்சுக்க வேண்டியது தான்.
அது வந்ததற்கான ஒவ்வொரு தூணிலுமே சிற்பங்கள் அற்புதமாக செய்திருப்பார்கள். இது கொண்டை போட்டாப்புல இருக்கு. பெண் காலை ஒரு மாதிரியாக வைத்திருக்கிறார்கள். இதில் ஜடையை காமிக்கிறார்கள். ஜடை கையை வணங்கி இந்த கல்லின் இது கையை மார்புக்கு நேராக அவர்கள் வைத்துள்ளார்கள். அதுதான் முக்கியம். வணக்கம் என்று நெஞ்சை வைத்து அவர்கள் சொல்வார்கள். வேறெங்கும் வைத்து மேலேயோ கீழேயோ வைத்து அவர்கள் சொல்ல மாட்டார்கள். எல்லா சிற்பங்களிலும் பார்க்கலாம். இது மார்புக்கு நேராக, இருதயத்திற்கு நேராக அவர்கள் வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அந்த இருதயம்தான் இதய துடிப்பு, உயிர் என்று நம்பப்படுகிறது. ஆனால் உடல் உயிர் என்பது நம் உடல் முழுவதுமே நிறைந்துள்ளது என்பது உண்மை. ஆனாலும் அவர்கள் இப்படித்தான் அவர்கள் காட்டுவார்கள். அது ஒரு முனிவர் ஒவ்வொரு தூணிலுமே தலையை தூக்கி கொண்டு வைத்திருக்க இருக்கும்போது ஒரு சிலை இருக்கிறது. ஒவ்வொரு தூணிலுமே சிறப்புகள் உண்டு. இதிலும் ஏதோ சின்ன இதாயிட்டது. இதுதான் முனிவர். இதுவும் ஒரு சிற்பம். இது அனுமான். இது கையில் வில்லை வைத்திருப்பது போல் வைத்திருக்கிறார்கள். இது ஒரு இது இது ஒரு சிற்பம். இது படங்கள் தான்.